கூடி சீக்கிரமே இளமதிக்கு எனக்கும் டும் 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 கல்யாணம்.
டேய் மாப்பிள, எங்கடா போற?
இரு வரேன்.
ம், எங்க போறான்?
யாருக்கு தெரியும்?
என்னண்ணா என்ன பார்த்துட்டு இருக்க?
எல்லாம் இளமதியை பத்தி தான்டா.
காதலன் காதலியை பத்தி யோசிக்கிறது இந்த காலத்துல சகஜம் தானே மாப்பிள? யோசி யோசி.
யோ கைப்புள்ள, வந்தேன்னு வை உன்னை கொன்றுவேன்.
டேய் என்னப்பா?
என் யோசனை ஒன்றும் அந்த மாதிரி இல்லை. இளமதிக்கு திடீர்னு இப்படி ஒரு கல்யாணம் நிச்சயமா இருக்கு. அவளுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இருக்கா இல்லையான்னு தான் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கேன். நீ என்னடானா என்னைய நக்கல் பண்றியா?
டேய் உன்னை போய் நக்கல் பண்ணார மாப்பிள? ஏதோ நீ ஆசையா பாக்குறேன்னு சொன்னேன்.
எங்க போறான்?
ஏதோ ஐடியா கொடுக்க போவனா இருக்கும்.
அண்ணா நீ அடி கொல்லு என்ன வேணாலும் பண்ணு, ஆனா நான் உன்கிட்ட ஒரு விஷயத்த உறுதியா சொல்றேன், அதை மட்டும் கேட்டுக்க.
ஏ என்ன என்ன சொல்ல போற இப்போ?
இங்க பாருண்ணா, நீ எங்களுக்கு ரொம்ப முக்கியம்ண்ணா. இளமதி தான் உன்னை குத்த வந்தவங்க கிட்ட இருந்து கத்திய புச்சி சாமி மாதிரி வந்து உன்னை காப்பாத்திருக்கு. அந்த பொண்ணு மட்டும் உன்னை காப்பாத்தலைன்னா நீ இன்னைக்கு என்ன நிலைமையில இருந்திருப்பன்னு யோசிச்சு பாருண்ணா. யோசிக்காம உன் மனசுல இருக்கிற காதல இளமதி ஆண்டா சொல்லிருண்ணா.
ம், எனக்கு என்னமோ வண்டு சொல்றதுதான் கரெக்ட்னு படுது.
ஏய் என்னடா? ஆ என்ன கரெக்டு?
இரு இரு.
அவன் தான் ஏதோ உளறானா, நீ வேற ஏதோ பேசிக்கிட்டு. ஆ
டேய்
இல்ல பரமா, ஒருவேளை ரிஷி கூட இளமதிக்கு கல்யாணம் நடந்துச்சுன்னு வச்சுக்கோ.
ஏய்
பரமா
டேய் டேய் மாப்பிள, என்ன
என்ன?
இரு இரு, சொன்னதையும் உன்னால தாங்கிக்க முடியலையே.
பண்ற?
நான் சொல்றத முழுசா கேட்டுட்டு அப்புறம் கோவப்படு. பரமா, கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த பொண்ணுக்கு நீ லவ் பண்ண விஷயம் தெரிஞ்சு ஏன் பரமா என்கிட்ட முன்னாடியே சொல்லல? ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நிறுத்திருப்பேன்னு சொன்னா உன்னால தாங்கிக்க முடியுமா?
டேய், இவங்கெல்லாம் சொல்றது தான் சரின்னு எனக்கும் தோணுது மாப்ள. காதல்ங்கிறது மனுஷனை பாடாப்படுத்தி எடுக்கும் மாப்ள. அதுவும் சொல்லாம விட்ட காதல் மாதிரி வாழ்நாள் பூரா சோகத்தை தர்றது வேற எதுவும் இல்லை மாப்ள. அதனால நல்லா யோசிச்சு நல்ல முடிவாயிடு. காதலை சொல்லணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லா நேரம் நல்ல நேரம் தான் மாப்ள. இனிமேலும் நல்ல நேரம் கெட்ட நேரம்னு பார்க்காம உடனே போய் சொல்லு மாப்ள. வாங்கடா.
இளமதி, என் காதலை உங்ககிட்ட சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு. இப்போ இப்போ சொல்ல போறேன்.
ஏய் மைனா,
என்னம்மா
எப்ப பார்த்தாலும் போனையே நோண்டிக்கிட்டு உட்காந்துருக்க, கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்ணலாம்ல?
நீ என்னம்மா பண்ணிட்டு இருக்க? ஒண்ணுமே புரியல. ஆமா, என்ன கணக்கு வழக்கு பார்த்து லிஸ்ட் போட்டுட்டு இருக்க?
எல்லாம் அந்த இளமதி கல்யாணத்துக்கு தாண்டி, அதுக்கு தான் பட்ஜெட் போட்டு சொந்தக்காரங்க லிஸ்ட் எல்லாம் எழுதிட்டு இருக்கேன்.
ம்
ரிஷி கிட்ட இந்த பட்ஜெட் எல்லாம் கொடுக்கணும்.
அம்மா, உனக்கு என்ன மூளை கீழ குழம்பிடுச்சா?
என்னடி உனக்கு என்ன பிரச்சனை?
பின்ன என்னம்மா, எப்ப பார்த்தாலும் இளமதியோட கல்யாணத்துக்கே வேலை செஞ்சுட்டு இருக்க. எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க? நீ தானே சொன்ன நம்ம மாமா செத்ததுக்கு காரணமே அந்த இளமதி தானே.
ம்
முன்ன விட இந்த இளமதிய பார்த்தாலே அப்படியே வெறுப்பா இருக்கு. நீ என்னடான்னா ஒட்டி உறவு கொண்டாடிட்டு இருக்க.
ஏய், நான் எப்பவுமே மாற மாட்டேன்டி. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த இளமதி தினம் தினம் வேதனைப்பட்டு அழணும். அதுக்கு தான் நான் இப்பவும் வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
மா, என்னம்மா பேசுற? சத்தியமா எனக்கு ஒண்ணுமே புரியலம்மா.
அந்த ரிஷி எவ்ளோ மோசமானவன்னு எனக்கு மட்டும் தாண்டி தெரியும். கிரிமினல்களோட பழகி பழகி அவன் ரொம்ப பெரிய கிரிமினலா இருக்காண்டி. அவன் சாதாரணமான ஆள் கிடையாது.
ஆ,
அவன்கிட்ட மட்டும் இந்த இளமதி சிக்குனா அவ வாழ்க்கை கந்தல் கோலமாயிடும். இதுக்கு தாண்டி நான் ஆசைப்பட்டேன்.
என்னம்மா சொல்ற?
அந்த ரிஷி பயங்கரமான ஆளு.
ம்
இளமதியோட வாழ்க்கை மொத்தமா சூன்யமாக போகுது. வாழும்போதே ஏண்டா வாழறோம்னு நினைச்சு தினம் தினம் நரகத்துல தாண்டி அவ வாழ போறா.
ம் அம்மா, இத முன்னாடியே சொல்லிருந்தா உன் கூட சேர்ந்து நானும் வேலை பார்த்திருப்பேன்ல.
அதுக்காக தான் இந்த கல்யாணத்துக்காக நீ விழுந்து விழுந்து வேலை பார்த்துட்டு இருக்கியா?
ம், அந்த இளமதி தினம் தினம் வேதனைப்பட்டாதாண்டி எனக்கு சந்தோஷம்.
ம்
அதே மாதிரி ஒருவேளை ஏதாவது பிரச்சனை வந்து இந்த கல்யாணம் நின்னு போனாலும் அப்பவும் இளமதி அவமானம் தானே படுவா. <laughs> அது இன்னும் எனக்கு சந்தோஷம் கொடுக்கும். எனக்கு தேவையெல்லாம் அந்த இளமதிக்கு சாவ விட ஒரு மோசமான தண்டனை. அப்படி கிடைச்சு அவ தினம் தினம் நொந்து நூலாகி ஏண்டா கடவுளே என்ன படைச்சேன்னு அழுதுகிட்டே இருக்கணும். அதாண்டி எனக்கு வேணும்.
ம் ஓகேமா, இனி நீ என்ன வேலை சொன்னாலும் நான் செய்யறேன். ம்
நாம செய்யற வேலையெல்லாம் அந்த இளமதிய கதறடிக்கதான்.
ம்.
பரம இப்போ நேராக நம்மக்கிட்ட வருவான் பாரு. சொல்லலை. ம், என்ன மாப்பிள, இளமதி போட்டோவை பார்த்த உடனே உன் காதுல உனக்கு மட்டுமே பாட்டெல்லாம் கேட்டிருக்குமே.
எப்படி கைப்புள்ள இப்படி கரெக்டாக சொல்கிற?
எத்தனை படத்தெல்லாம் நான் பார்த்துருப்பேன். சரி, இப்போ என்ன முடிவு எடுத்திருக்க? காதலை இளமதி கிட்ட சொல்ல போறியா இல்லையா? ஆ
சொல்லிடலாம் தான், ஆனால் சொன்னா சண்டை கோழி உங்ககிட்ட நான் அப்படியா பழகினேன்? இப்படி ஒரு குண்டை தூக்கி போட்டிய பரமான்னு கேட்டா நான் என்ன பண்ணுறது?
நான் நீ லவ் பண்றது நிஜம் தானே?
என்னடா இப்படி கேட்குற?
அப்புறம் என்ன அதை சொல்றதுக்கு இப்படி யோசிக்கிற?
பரமா, சொல்லாம விட்டா நீ தாடி கூட வளர்க்க முடியாது. ஏன்னா உனக்கு தான் ஏற்கனவே தாடி இருக்குதே.
டேய் சும்மாரா.
ஏய் அடிங்க, சிரிக்கிறியா? சிரிக்கிற என்னால உனக்கு சிரிப்பா இருக்காடா?
நீ எப்படின்னா உன் காதல சொல்லி நீங்க ரெண்டு பேரும் நல்ல விதமா ஒண்ணு சேருவீங்கன்னு பார்த்தா என்னைய நீ அடிக்கிறியா? இதெல்லாம் ரொம்ப தப்புண்ணா.
டேய் கொஞ்சம் அமைதியா இருங்கடா. இந்த பாரு மாப்பிள, நீ சொன்னா இளமதி கோவிச்சுக்கிட்டா என்ன பண்றதுன்னு யோசிக்கிற. சொல்லாம விட்டா கல்யாணம் நடந்துருமே மாப்பிள. அப்படி நடந்துருச்சுன்னா அந்த வலி உன்னால் தாங்கிக்க முடியுமா?
சரி, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக சொல்லிடுறேன்.
ம்.
ஆனால் நான் சொன்னதுக்கப்புறம் இளமதி என் மூஞ்சிலே முழிக்காதன்னு மட்டும் சொன்னா உங்களெல்லாம் தொலைச்சு கட்டிடுவேன்.
ம், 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 ம்.
இப்போவே சொல்கிறேன், இந்த நிமிஷமே சொல்கிறேன்.
ம் டேய், எதுக்கு அவன் கைக்கு சிக்காம தூரமாக போய் நின்றுக்கலாம்டா. இளமதி ஓகேன்னு சொல்லிச்சுன்னா மறுபடியும் பார்ட்டியை கண்டினியூ பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அப்படியே ஓடி போயிட்டு ரெண்டு மூணு நாள் கழித்து ரூமுக்கு வந்துடலாம்.
ம், ஓகே.
ம்.